இதில் தங்கவேலும் thangavelu பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்ட சரோஜாவும் தான், thangavelu தங்கவேலுடைய மனைவி சரோஜாவும் நடிச்சிருந்தாங்க. அது நல்லாயிருக்கும். அது ஒரு தனி காமெடி ட்ராக்கு. இந்த படம் ரொம்ப சீரியஸாக வரும்போது ஒரு காமெடி ட்ராக், அப்புறம் சீரியஸாக வரும்போது ஒரு காமெடி ட்ராக், இப்படியே போய் பேலன்ஸ் பண்ணி ஒரு திருடன் படம் தான். ஒருதலை காதலாக எம்என் ராஜம் ஒரு பக்கம் இருக்காங்க. ஓ மிஸ்டர் பாலு அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. இன்னொரு பாட்டு அவங்களுக்கு உண்டு. அவங்க ஒரு பக்கம் ஒருதலை காதல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம பாக்தாத் திருடனில் பார்த்த மாதிரி ஒரு கதை தான். சித்தப்பா வந்து அண்ணன் மகள் சொத்தை அபகரிக்க பார்க்குறது, அதுக்காக எவனாவது ஒருத்தனை கட்டி வச்சுருவோம் அப்படின்னு நினைக்கிறது. அவன் வந்து எங்கேயோ மலேசியா பர்மாவிலெல்லாம் பெரிய திருடனாக இருந்து அந்த முகமெல்லாம் வெந்து போய் வந்திருந்தான். அவனுடைய ஃபோட்டோ வந்து போலீஸ் ரெக்கார்டில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய கௌரவமான ஒரு கண்ணியமான ஒரு பணக்காரனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி அந்த வித்தியாசமான கேரக்டர்ஸ் இப்படியெல்லாம் இருக்கும். இந்த கதையில் வந்து கேரக்டரைசேஷன் அப்படின்னு பார்த்தா ரொம்ப விதவிதமாக இருக்கும். அதாவது ஃப்ளாட் கேரக்டர், ரவுண்டு கேரக்டர்னு நம்ம இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் படிப்போம். ஃப்ளாட் கேரக்டர்னால் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒன்றும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸே இருக்காது, அப்படியே போகும். ரவுண்டு கேரக்டர்னும் போது அவனுடைய குணாதிசயங்கள் மாறும். இப்போ அங்கே ஒரு குரூரனாக இருந்தவன் பர்மாவில் கொள்ளையடித்த நம்பியார் வந்து இங்கே வந்து ஒரு பணக்காரனாக இருப்பார். MGR வந்து ஒரு திருடனாக இருந்தவர், அதுக்கு பிறகு திருந்தி யாராருக்கு தன்னால் கெடுதல் ஏற்பட்டதோ அவங்களையெல்லாம் வந்து வாழ வைத்து அப்படியெல்லாம் இருந்து அழுது தவிச்சு தன்னுடைய அம்மாவை பறி கொடுத்து ரொம்ப சோகமாகி இப்படி இவருடைய கேரக்டர் கடைசியில் திருந்தி நான் இனி திருடவே மாட்டேன், எக்காரணம் கொண்டும் நான் திருட மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழி எடுத்து தயவு செய்து அந்த பணத்தை இழந்தவருடைய மனைவி மகள் அவங்களையெல்லாம் காப்பாற்றி அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டு அப்படியே அந்த கேரக்டர் வந்து ஒரு ரவுண்டு கேரக்டராக வரும். மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல கதாபாத்திர படைப்பு உள்ள படம் இந்த திருடாதே படம். நல்லா ஓடுச்சு, நல்லா ஓடுச்சு.